Viswa Talks channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நண்பர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைய திருக்குறள் என்னவென்றால், வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம போல தம போல் செயின் அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார். குறள் வந்து இன்னொரு முறை நண்பர்களே, வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செயின் அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், பிறருடைய பொருளையும் தன் பொருள் போல் கருதி வாணிகம் செய்வதே வியாபாரிகளுக்கு அழகு. அதாவது பிறருடைய பொருளாக இருந்தாலும் அதை தன் பொருள் போல் அக்கறையோடு வாணிகம் செய்வதுதான் வாணி வணிகர்களுக்கு அழகு, வியாபாரிகளுக்கு அழகு. அப்படி செய்யணும் அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார் நண்பர்களே. இப்போ அதாவது குறளுக்கு அர்த்தம் பார்ப்போம். வாணிகம் செய்வார்க்கு, அதாவது வியாபாரம் செய்வார்க்கு, வாணிகம் பேணி அந்த வா அந்த வியாபாரத்தை ரொம்ப அடிப்படையாக பின்பற்றி அந்த வியாபாரத்தின் மேல் நாட்டம் கொண்டு பிறவும் தம போல் செய்யும். அதாவது பிறருடைய பொருளாக இருந்தாலும் அதை நம்முடைய பொருளாக எண்ணி வியாபாரம் செய்யணும். இதுதான் இதனுடைய அர்த்தம் நண்பர்களே. இப்போ வியாபாரம் அப்படின்னும் பொழுது நமக்கு அதாவது வாணிகம் அப்படின்னும் போது பிஸ்னஸ், அது வந்துட்டு எப்பயுமே வந்து மெட்டீரியல்ஸ், லிக்யூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இப்படி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மெட்டீரியல்ஸ் இருக்குன்னு வைங்களேன், அது வந்து ரொம்ப நாள் இருந்தாலும் சேதாகாது. மெட்டீரியல்ஸ் வந்து எல்லாமே எடுத்துக்கலாம். மெட்டீரியல்ஸ் வந்துட்டு என்ன எடுத்துக்கலாம், நீங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். நம்ம தங்கம் முதற்கொண்டு நம்ம நம்மளுடைய ரோடுக்கு, நம்ம ரோடு சாலை இதுக்கு வீடு கட்ட மணல் கிணல் இருக்குது, அது கம்பி ஜன்னல் எல்லாமே வந்துட்டு அந்த மெட்டீரியல்ஸில் வந்துடுது. இதெல்லாம் என்ன, இன்று விற்பனையாகவில்லை இல்லை என்றாலும் நாளை விற்பனை ஆயிடுச்சுங்களா. அதே மாதிரி லிக்விடில் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. லிக்விடுனா நமக்கு தெரியும், petrol and petrol, diesel, kerosene. அதே மாதிரி வந்துட்டு அதில் வந்து லிக்விட் ஐட்டம்ஸ் ரொம்ப ஃபுட் ஐட்டம்ஸ் உண்டு, ஆயில்ஸ் அந்த மாதிரிலாம் உண்டு. ரெண்டாவது வந்து வெஜிடபிள்ஸ். இப்போது இதில் வந்து மெட்டீரியல்ஸோ லிக்விட்ஸோ என்றைக்குமே சேதாரம் ஆகாது நண்பர்களே. ஆனால் வெஜிடபிள்ஸ் அது நம்ம எங்கே விவசாயிகள் கிட்ட இருந்து நம்ம வாங்குகிறோம். எப்பொழுதுமே இப்போ நம்ம எப்படி அடுத்தவருடைய பொருள் போல நினைச்சு நம்ம வியாபாரம் பண்ணோம்னு சொல்கிறோம். அதனுடைய அர்த்தம் என்ன? வாடிக்கையாளர்களிடம் கனிவாகவும் அன்போடும் நடந்து கொண்டு வியாபாரம் செய்யணும். நேர்மையான விலை, நல்லா ரெஸ்பெக்டாக பேசுகிறாருப்பா, பொருள்லாம் நல்லா இருக்குப்பா, இதுதான் வந்து வியாபாரத்தினுடைய தன்மை. அதே போன்ற வியாபாரி என்ன செய்ய வேண்டும் என்றால், வாங்குறோம் இல்லையா, நம்ம இப்போ வந்து மெட்டீரியல்ஸ் விட்டுருங்க, அதெல்லாம் எம்மியும் கெட்டு போகாது, இன்றைக்கெல்லாம் நாளைக்கு விற்றுக்கலாம். பட் நம்ம விவசாயிகள்கிட்ட இருந்து ஒரு பொருளை நம்ம வந்து வாங்கணும்னா அவர்களிடம் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயி அதை வந்து நமக்கு உற்பத்தி பண்ணித்தரான். அந்த மாதிரி விவசாயிக்கு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பொருளை வாங்குகின்ற பொழுது ஒரு நல்ல விலை கொடுத்து வாங்கணும். அவர்கிட்ட வந்து தக்காளி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு நம்ம பத்து ரூபாய்க்கு விற்கிறோம்னா அது that is wrong. அதே இடத்துல நீ பத்து ரூபாய்க்கு விற்கிறடான்னா ஒரு எட்டு ரூபாய்க்கு வாங்க, ரெண்டு ரூபாய் நீ வச்சு அப்போதான் அந்த விவசாயி வந்து அதனுடைய பலனை வந்துட்டு அனுபவிக்க முடியும். ஏனென்றால் விவசாயிகள் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் நம்ம சொல்லுவோம்ல, மழை வந்துட்டு ஒன்று வந்து பேயாமல் கெடுக்குது பயிரை, இல்லை பேஞ்சி கெடுக்குது. இப்படி தான் விவசாயிகளுடைய நிலைமைகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சு அவரை ரொம்ப வேஸ்ட்டாக அவருடைய எல்லாத்தையும் பண்ணி விட்டுரு. இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அதிகமாக பேஞ்சு அவருக்கு வந்து நாசத்தை உண்டு பண்ணிருக்கு. ஒன்று பேயாமல் நான் உண்டு பண்ணது இல்லை, பேஞ்சு உண்டு பண்ணது. ஸோ எப்பயுமே விவசாயிகள் வந்து விவசாயம் செய்து ரொம்ப நல்லா செழிப்பாக இருக்கிறாங்கன்னா இல்லவே இல்லை. அதாவது அவர்களுக்கு எப்பொழுது அந்த நேரமும் காலமும் எல்லாம் சரியாக இருக்கிறதோ அப்பொழுது அந்த விவசாயம் வந்துட்டு நன்றாக செய்யப்படுகிறது. எனவே நண்பர்களே, விவசாயியிடமிருந்து பொருட்களை உற்பத்தி செய்பவரிடமிருந்து விற்கக்கூடிய நாம் நல்ல விலைக்கு விலை கொடுத்து வாங்கி அவர்களையும் வாழ வைப்பதுதான் வியாபாரத்தினுடைய தன்மை. அந்த வியாபாரம் தான், அதாவது நம்ம அவர்களுடைய பொருளை போல எண்ணி நம்ம விற்பதற்கு அழகு என்று கூறி நாளை மீண்டும் மற்றும் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.